ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. வணக்கம். நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி 2025 மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகள் விரயச்சனியாக இருந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்து உட்கார்ந்திருக்காங்க. இப்ப ஜென்மத்தில் சனி வரும்போது தலையில வந்து சனி உட்கார்ந்திருக்காருன்னா தலைவலி, கண்வலி, மூக்கு பிரச்சனை, வாய் பிரச்சனை, காது பிரச்சனை, இது போல ஜென்மத்துல வந்து உட்காரும் போது ஜென்ம சனி உடல் நலத்தை கெடுக்கும். சாப்பாட்டு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தூக்கம் அதிகமா வரும், அதுலயும் நீங்க பார்த்து கொஞ்சம் பதமா செயல்படுறது நல்லது. தூக்கத்தை அளவா வச்சுக்கோங்க. தூக்கம் இல்லாம இருக்கக்கூடாது. அதே போல ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா தூங்கிடக்கூடாது. தூங்குனீங்கன்னா பிரச்சனை வந்துடும், வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ண முடியாது. அதனால அந்த விஷயத்துல தூக்கம் விஷயத்தில் கவனமா இருங்க. நோய் நொடிகள் அணுகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நோய் நொடி வரும், பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்க ராசிக்கு விரையாதிபதி, லாபாதிபதி அவர் தான். அப்ப லாபத்தையும் கொடுப்பார், கூடவே செலவையும் கொடுப்பார். லாபம் பிளஸ் செலவு ரெண்டுமே கலந்துதான் அந்த வருஷத்துல, இந்த 2.5 வருஷத்துல வரும். அதனால உங்களுக்கு வந்து ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெரிய பாதிப்பை தரமாட்டாங்க. உறவுகள் கொஞ்சம் விலகித்தான் நிற்கும். அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. உங்க வேலையை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா வந்து உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த விரிசல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த வரவுகள் வரும், எதிர்பாராத செலவுகளும் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்பார்த்த வரவு வரும், எதிர்பாராத செலவும் வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க ராசிக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதால சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம், சகோதர சண்டை வரலாம், வேலையாட்கள் மூலம் பிரச்சனை வரும். இதெல்லாம் நம்ம கவனமா பார்த்துக்கணும். நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இப்ப 3ஆம் இடம் முயற்சி, உங்க முயற்சிகள் தோல்வியாகலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட முயற்சிகள் பண்ணதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மீன ராசிக்கு 7ஆம் இடத்தை பாக்குறாரு. கூட்டாளி கிட்ட கவனமா இருக்கணும். கணவன் மனைவி சண்டை வரும். கணவன் மனைவி கிட்ட ரெண்டு பேருக்கு சண்டை வரும். நீங்க கவனமா இருக்கணும். கவனம்னா என்ன? விட்டு கொடுத்து போகணும். கவனம்னா பாத்துக்கிட்டே இருக்குல்ல, அப்படிலாம் இல்ல. அதாவது மனைவி ஒண்ணு சொன்னாலும் நாம தாழ்ந்து போகணும். அவங்க அதே போல கணவன் ஒண்ணு சொன்னாலும் சரி நேரம் சரியில்லை அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெரிய பாதிப்பு தராது. 7ஆம் இடத்தை சனி பாக்குறதால நீங்க மீனராசிக்காரங்க கண்டிப்பா வெளிநாடு போங்க. இந்த கும்பராசிக்கும் அதான் வெளிநாடு போகணும். எப்ப ஏழரை சனி பிடிக்குதோ உங்க ஏழரை சனி, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, இவங்கெல்லாம் வெளிநாடு போங்க. உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வருமானத்துக்கு வருமானம் வரும். அதே போல பிரச்சனைக்கு பிரச்சனையும் தீரும். வருமானத்தை அதிகமாக்குனீங்கன்னா கடன் ஏற்படாது. வருமானம் அதிகமாகிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நீங்க உழைக்கணும். என்று கேட்டார் ஒரு ஜோசியம் பார்த்து, என்ன சார் வருமானம் இவ்வளவு அதிகமாகணும்னா என்ன ஏதாவது வழி சொல்லுங்கன்றார். அதாவது தொழில் பண்ண வேண்டியதானே என்று வந்து கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? நான் ஜோசி சொல்லி கொடுக்குற ஆள் தான். ஜோசி சொல்லுவேன், ஜோசி சொல்லி அது சோசியம் பார்க்கறேன். இதை பண்ண நம்ம வந்து பணமா வச்சுக்கிறோம் அள்ளி கொடுக்குறதுக்கு. பணம் நமக்கு ஏற்ற மாதிரி செலவு வருது தவிர அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு பகவான் என்ன கொடுக்கல, கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம். சரி, அடுத்தது உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பாக்குறாரு. மீனராசிக்கு மீனராசிலிருந்து 10ஆம் இடத்தை சனி பாக்குறதால தொழிலில் கண்டிப்பாக வேலை பளு அதிகமா இருக்கும். அடுத்த வேலையை நீங்க இழுத்து போட்டு செய்யணும். ஆனாலும் கெட்ட பேர் வரும், மேலதிகாரிகள் தொந்தரவு வரும், தடைகள் தாமதம் எல்லாம் வரும். இதுக்கு ஒரே அமைப்பு பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு தான். சனிக்கிழமைனா நல்லெண்ணெய் தானம் கொடுங்க, கோயிலுக்கு தானம் கொடுங்க. கோயில் விளக்கெரிஞ்சா உங்க குடும்பத்துக்கு விளக்கெரியும், நல்லா இருக்கும், பிரச்சனைகள் தீரும். ஒளி ஏற்றின கோயில்ல ஒளி ஏத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை ஒளிமயமாகும். எண்ணெய் தானம் கொடுங்க, நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் கோயிலுக்கு கொண்டு கொடுங்க, விளக்கு ஏத்துங்க. நல்லெண்ணெய் செய்யப்பட்ட உணவுகளை சாமிக்கு படைச்சு நிவேத்தியம் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா வந்து பிரச்சனை வந்து வெளியே வந்துடலாம். எனவே மீனராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்ம சனியாகுது. அப்ப 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா 5 வருஷம் நீங்க கஷ்டப்பட்டாகணும். கஷ்டப்பட்டாலும் அதன் பிறகு ராஜயோகத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறார். எனவே 2025 மீனராசிக்கு ஜென்ம சனியாக இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் நன்றி. இனிமேல கமெண்ட் பண்ண போறவங்களுக்கும் நன்றி, லைக் பண்றவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி வாழ்க வளமுடன்.